எந்த நோய்களும் வராது இந்த ஆறு வகையான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது. Paneer, soya paneer, cauliflower, mushroom, பயிறு வகைகள், கீரை வகைகள். முதல்ல பன்னீர். பன்னீரில் புரதம், calcium, phosphorus, vitamin D, potassium, selenium போன்ற அதிக சத்துக்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்தவும் பற்கள் மற்றும் நரம்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததாக சோயா பன்னீர் ஒரு சைவ புரதமாகும். இதில் சோயா பீன்ஸிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. நார்ச்சத்து, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்ற அதிக சத்துக்கள் உள்ளன. கே காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் ஒரு கப்பு காலிஃப்ளவரில் இருபத்தி நாலு கலோரிகள், ரெண்டு கிராம் புரதம், ஐம்பது கிராம் கார்போஹைட்ரேட்டுகள், எழுபத்தஞ்சு மில்லி கிராம் விட்டமின் சத்துக்கள், அதாவது விட்டமின் சி சத்துக்கள், முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லி கிராம் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் உள்ளன. காளானின் பயன்கள்: உடல் எடை குறைக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும், மூளைக்கு நல்லது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, குடல் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது, எலும்புகளை வலுவாக்கவும் விட்டமின் டி அதிகம் இருக்கின்றன, புற்றுநோய் அபாயங்களிலிருந்து குறைக்கின்றன, பசியின்மையை நீக்கும், நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு நல்லது. பயிறு வகைகள்: கடலை பயிறு, துவரம் பயிறு, உளுத்தம் பயிறு, பச்சை பயிறு, கொள்ளுப்பயிறு, பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை, சோயாபீன்ஸ், சூரியகாந்தி விதைகள். இவை வாரத்தில் இரண்டு முறை இல்லை நான்கு முறை உட்கொள்ள வேண்டும். கீரை வகைகள் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் தாதுக்கள் போன்றவை உள்ளன. கீரைகளில் அரைக்கீரை, பாலக்கீரை, தண்டுக்கீரை, புளிச்சக்கீரை, வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, புதினா இவை இரத்த சோகையையும் குணப்படுத்தவும் உதவுகிறது.